சிந்துயன். நான் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய நிலைய பொறுப்பதிகாரியாகவும் மாவட்ட இளைஞர் சேவை உத்தியோகத்தராகவும் கடமையாற்றி வருகின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஊடகங்களை சந்திப்பதற்கான நோக்கம் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தினால் நடத்தப்படுகின்ற வேலை திட்டங்களை பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. அந்த வகையிலே கடந்த வருடமும் தேசிய இளைஞர் சேவை மன்றமானது இளைஞர்கள் மத்தியிலே தற்போது நிலவி வருகின்ற போதைப்பொருள் பாவனை மற்றும் கலாச்சார சீரழிவுகள் போன்ற தலைவிரித்து ஆடுகின்ற காரணத்தினால் அவற்றை நிவர்த்தி செய்யும் வகையிலே விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள், ஏனைய பல்துறை சார்ந்த விவசாய சம்பந்தப்பட்ட வேலை திட்டங்கள் போன்ற பல்துறை சார் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அந்த வகையிலே கடந்த வருடமும் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து தேசிய மட்டம் வரை போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றியீட்டியவர்கள், விளையாட்டுப் போட்டிகளிலும் பல்துறைப்பட்ட போட்டிகளிலும் வெற்றியீட்டியவர்கள் சாதனையாளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகை உதாரணமாக கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து கடந்த வருடம் தேசிய மட்ட கபடி போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் அணி தேசிய மட்டத்திலே 3ஆம் இடத்தினை பெற்று எமக்கு மாவட்டத்துக்கு சாதனையை பெற்று தந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே 2024ஆம் ஆண்டு பதிவு செய்ய மீண்டும் ஸ்மார்ட் யூத் என்ற தொனிப்பொருளின் கீழ் இளைஞர் கழகங்கள் பதிவு செய்யப்பட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இளைஞர் ஜோதிகள் 2500க்கும் மேற்பட்டோர் நேரடி அங்கத்தவர்களாக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனையவர்கள் அங்கத்தவர்களாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த வருடம் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய பணிப்பிற்கமைய தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினுடைய ஸ்மார்ட் யூத் என்கின்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த புத்தாண்டு நிகழ்வினை இளைஞர்களுடன் கொண்டாடுவதற்கு இலங்கை பூராகவும் ஒரே நாளில் கொண்டாடுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அது எதிர்வரும் 27ஆம் தேதி இலங்கையில் இருக்கின்ற சகல பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் 27/4/2024 அன்று நடத்தப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து 28/4/2024 அன்று தேசிய மட்டத்திலே கொழும்பு தலைமை காரியாலயத்தில் இந்த போட்டிகள் கலாச்சார நிகழ்வுகள் நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற நிகழ்வுகள் எமது இங்கே இருக்கின்ற 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒரே நாளில் 27ஆம் தேதி நடத்துவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவிலே பிற்பகல் 2:30 மணிக்கு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது கனகபுரம் விளையாட்டு மைதானத்திலே. அதே போன்று கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிலே கண்ணகிபுரம் விளையாட்டு மைதானத்திலே முற்பகல் 9:30 மணிக்கு மன்னிக்கவும் 9 மணிக்கு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிலே இரணை மாதா நகர் விளையாட்டு மைதானத்திலே முற்பகல் 9 மணிக்கு இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவிலே தம்பகாமம் விளையாட்டு மைதானத்திலே பிற்பகல் 2:30 மணிக்கு இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்ற சகல இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள் மற்றும் பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களிடம் நாங்கள் அன்பான வேண்டுகோள் ஒன்று விடுக்கின்றோம். இந்த நிகழ்வுகளில் தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை தங்கள் பிரதேச செயலாளர் பிரிவிலே நடத்தப்படுகின்ற இடங்களுக்கு அன்றைய தினம் சென்று தங்களுடைய ஒத்துழைப்பினை நல்கி எங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதனை உலகிற்கு பறைசாற்றுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அந்த வகையில் வருகை தருகின்ற அனைவரும் முடிந்த அளவு கலாச்சார உடைகளை அணிந்து வருவது மிகவும் சால சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள். எனவே அனைத்து அன்பான உள்ளங்களிடமும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு தங்களுடைய மேலான ஒத்துழைப்பினை வழங்குமாறு இளைஞர் சேவை மன்றம் சார்பாகவும் கிளிநொச்சி மாவட்ட சம்மேளனம் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான அழைப்பினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.